அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, தாங்கள் காணுகின்ற இந்த காட்சி மக்காவிலே எல்லோருக்கும் அறிமுகமான, இந்தியாவிலிருந்து வருகை தரக்கூடிய, குறிப்பாக தமிழகத்திலிருந்து வருகை தரக்கூடிய, உம்ராவுக்காக வருகை தரக்கூடிய ஹாஜிகளை தங்க வைப்பதற்குண்டான எல்லோருக்கும் அறிமுகமான இப்ராஹிம் ஹலீல் ஸ்ட்ரீட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நகரை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்ணியமிக்கவர்களே, தமிழகத்திலிருந்து வரக்கூடிய அநேகமான ஹாஜிகள் இந்த பகுதியிலே தங்க வைக்கப்படுகிறார்கள். காரணம், ஹரமுக்கு அருகாமையிலே, பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே இந்த இடம் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியிலே அதிகமான ஹாஜிகள் தங்க வைக்கப்படுகிறார்கள். இந்த ஸ்ட்ரீட்டுக்கு பெயர், இந்த தெருவுக்கு பெயர் இப்ராஹிம் கலீல் ஸ்ட்ரீட் என்று பெயர். வல்ல ரஹ்மான் இங்கு வரக்கூடிய பாக்கியத்தை, இந்த பகுதியிலே தங்கி அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
দুইটা দেয় না গেল আমার। আমি কইছি 1001 টিয়া দে।